வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வயசில், அதாவது இந்த ஆகஸ்ட் வந்து எனக்கு ஒரு அறுபது ஸ்டார்ட் ஆக போகுது, அறுபது வயசு ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பேர் கேட்கும்போது இந்த ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆச்சு youtube சேனல் ஆரம்பிச்சு, கரெக்டாக இந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் ஆக போகுது. அப்போது நிறைய இப்போ ஒரு ச சர்க்கிள்லேயும் சரி, அப்புறம் சர்க்கிளில் வேறு கிடையாது, அப்புறம் அந்த வெளியே அந்த ச இது மூலமாக அறிமுகமானவங்க எல்லாம் கேட்கும்போது ஒரு விஷயத்தை கேட்பாங்க, ஏன் இந்த விஷயத்தை இதுக்கு வந்தீங்க அந்த youtube சேனல், ஏன் உங்கள் காரணம் என்னென்னு கேட்பாங்க. அதாவது இது வந்து திடீர்னு ஒரு இது பண்ணி எழுந்து ஆரம்பித்தது கிடையாது. ஆரம்பிக்கணுன்ட்டு ஒரு அவசியம் இருந்தது. என்ன அவசியம்னா, இப்போ நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தேழில் ஒரு சரியான ஒரு வறட்சி எங்கள் பக்கம், இந்த வேலூர் மாவட்டம், அந்த ராணிப்பேட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வறட்சின்னா வறட்சி, சரியான வறட்சி. எப்படின்னா ஒரு பசுமாட்டுக்கு புல்லு செதுக்கணும் இல்லைன்னா வைக்கோலும் கிடையாது, வறட்சியில் ஏரி கம்மாயெல்லாம் காஞ்சி போயிடுச்சு, போரில் தண்ணி கிடையாது. அப்புறம் எங்கள் நிலைமை என்னென்னா ஒரு மூணு நாலு ஏக்கரா இருந்தது. ஆனாலும் அந்த தண்ணி வசதி கிடையாது. தண்ணி வசதி இல்லைன்றதுனால கா பாறை கிணறு ஒன்றும் ஏரியில் தண்ணி இருந்தால் தான் கிணத்துல தண்ணி, அந்த மாதிரி அந்த ஒரு பசுமாடு புல் கூட பெரிய சிரமமாக இருக்கும். எங்கள் வேலையெல்லாம் சா சாயந்தரம் மத்தியானம்லாம் சா காலையில் என்ன வேலைன்னா அந்த புல் எடுத்து மண்வெட்டி செதுக்கி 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 அடித்து அந்த மாடுக்கு போடணும். அது காஞ்ச புல் இருக்குது பாருங்கள், தீஞ்சு போயிருக்கும். அந்த ஒரு சில வயலில் போனோம்னா தீஞ்சு போயிருக்கும், புல் இருக்கும், காஞ்சி போய் அதை செதுக்கி செதுக்கி அடித்து மாட்டுக்கு போகிற வேலை தான். அடித்து கொம்பில் அடிக்க, ஆனால் மண் விடுறதுக்காக அப்படி ஒரு சீசன். அப்புறம் நான் எண்பத்தேழு மிலிட்ரி போனேன். இது ஒரு மனக்கு ஆழமாக இருந்தது. அதாவது ஒரு பசுமாடு வந்து ஒரு வீட்டை காப்பாற்றுது, அது என்ன தீவனம் செய்யன்றது படிச்சது. அப்போ நாங்கள் எண்பத்தேழு போகும்போது சரி, ரெக்ரூட்டு லைஃபு, முதல் சம்பளம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு பதினாச்சு என்னாச்சுன்னா, அது வந்து அந்த வைக்கோல் மாடுக்கு இப்போ அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அங்கே கொஞ்சம் நடந்துருந்தது. அங்கேருந்து வைக்கோல் வாங்கின்னு வந்து அதுக்கு போட்டாங்க. அதாவது ஒரு மொதல் பேமெண்ட் எனது மிலிட்ரியில் வந்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா, எழுநூறுபா எழுநூற்றம்பது ரூபா முதல் பேமெண்ட்டு. அதுக்கப்புறம் பர்மனெண்ட் ஆனப்போ எட்நூற்றம்பது ரூபா, அவ்வளோதான் சம்பளம். அப்போ போனால் அதிலே தான் போயிட்டு வந்துன்னு செய்து இருக்கணும். இப்போ தான் ஏதோ ஒரு நல்ல த கை கொள்ளாத போனோம். அப்போல்லாம் அப்படி கிடையாது, அவ்வளோதான். அதுலேயே போகிறது வர்றது, அதுலேயே நம்ம செலவுகள் எக்ஸ்ட்ரான்றது ஒன்றும் கிடையாது. பேருக்கு தான் மூணு வேளை சாப்பாடு போடுறாங்கன்னு அது அப்புறம் பேசிப்போம், அதுவும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது அந்த அனுப்பும்போது இது ஒரு மனசில் நல்லா வந்தம்போது என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள சொல்லுவாங்க, நீ அனுப்பிச்ச துட்டில் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணோம், இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு. அப்போ ஒரு நாள் நானும் எங்கள் அம்மாவும் அம்மாவும் வந்துட்டு அந்த செதிக்குன்னு தண்ணி அடிச்சுன்னு கதை பேசின்னு இருந்தோம், என்ன செய்கிற எது செய்கிற அப்படின்னா. சரி சம்பளம் எவ்வளோ ஆகணும் அப்படின்னா, நான் சொன்னம்மா எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துன்னு இருப்பாங்க, ஒன்று நூறுரூவா ஏற்றுவாங்க அப்படின்னேன். நம்ம லட்சியம் பேரில் ஒரு மாடுனா பேர் வச்சுன்னு கூப்பிடுவாங்க, நம்ம லட்சுமியை இங்கே சம்பாரிச்சிக்கிறாடா, நீ என்ன போய் அங்கே சம்பளம் வாங்கின? அப்போது அதை சொல்ல தெரியல நம்மளுக்கு. ஏன்னா மாதம் வாரத்தில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறுரூபா அந்த பால் வருமானம் வந்துட்டு இருந்தது. அப்புறம் நான் மறுபடியும் போகும்போது என்னென்னா, எங்கள் அப்பாவுக்கு அந்த பெட் பேஷண்ட் ஆகிட்டார், பெட்னா இடுப்பு வலியில் அது நடக்க முடியாத அந்த மாதிரி நிலமை. அப்புறம் எங்கள் அம்மா வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அங்கேருந்து எங்கள் அத்தையும் அவங்க நிலம் இருந்தது, கரும்பு சோகை. இவங்க போயிட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அறுத்து, வேறு வேறு வருமானம் கிடையாது. பசங்களாம் சின்ன சின்ன, தம்பியும் சின்னவா, நேற்று தங்கச்சியும் சின்னது, அந்த மாதிரி ஒரு சிரமமான நிலைமை. அங்கேருந்து போயிட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இந்த கரும்பு சோகை, கரும்பு இதிலெல்லாம் அறுத்து பச்சை சோகைலாம் அறுத்துன்னு வந்து வீட்டுக்கு மாட்டுக்கு போட்டுருந்தேன். அதுதான் இந்த மாடு, மிச்சம் வேறு தீனி கீனி ஒன்றும் கிடையாது. அப்போது இந்த இது வந்து எனக்கு கொஞ்சம் மனசில் போய், அதாவது இது தீனிக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ ராஜஸ்தான் கூட தான் இதே மாதிரி இதை விட மோசம் ஆச்சு. அங்கெல்லாம் ஒரு எப்படி மாடுங்களை காப்பாற்றுறாங்க நல்லா தா ராஜஸ்தான் பார்த்திங்கன்னா தார் பார்க்கார், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஜ ராட்டி கிட்டியெல்லாம் அந்த சைடு தான், காங்கிரஸ் முதல் கொண்டு அந்த பார்டர் குஜராத் பார்டர், அங்கே மட்டும் எப்படி சமாளிக்கணும் ஒரு மனசில் இருந்தால் சரி பார்ப்போம் இப்போ இதன்ட்டு உள்ள அதுக்குன்னு சுற்றலை. ஏன்னா மில்லில் இப்போ போனோன்னு வச்சுக்கோங்க, லீவ் வந்ததுன்னா தடால்னு எப்போ வீடு வந்து சேரணும் இருக்கும். கிளம்பும்போது கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் போய் சேருவோம். முன்ன ஒரு ரெண்டு நாள் ஸோ அப்போ தோணாது. ஏன்னா நிலமை அந்த மாதிரி, அதாவது ஒரு இது சீக்கு மாதிரி வந்துடும். வீட்டை விட்டு போனாவே எப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ இட்லி தோசை சாப்பிடுவோம், எப்போ ஊரை சுற்றுவோன்ற ஒரு இதுதான் வரும். அப்போ இது போயிடுச்சு. ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் ரிட்டையர்மெண்ட் வந்துட்டேன். அப்போ அங்கே எங்கள் சேட்டை இதில் வந்துட்டு நாங்கள் வரும்போது எங்களுதெல்லாம் என்ன அப்படின்னா மிலிட்ரியெல்லாம் அப்படின்னா வே யூனிட்லேருந்து, அதாவது நம்ம எங்கே வேலை செய்கிறோமோ அங்கேருந்து அனுப்ப மாட்டாங்க. அதுக்குன்ட்டு ஒரு சென்டர் ஒன்று இருக்கும், ரெக்கார்ட் சென்டர்னு சொல்லுவாங்க. எங்கள் இதெல்லாம் அங்கங்கே வச்சு தான் அனுப்புவாங்க. அங்கங்கே வச்சு செட்டில்மெண்ட்லாம் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ எல்லாம் சேருவோம், ஒன்றா சேருவோம் அந்த பேட்சில் வரவங்களாம். அப்போ ஒருத்தர் சொன்னால், நீ கல்கட்டாவா இது மாதிரி என்னென்ன செய்யலாம் ஏது செய்யலாம் எல்லா திட்டங்கள் திட்டுவோம். ஒரு மாதத்தில் போய் என்னத்த திட்டங்கள் திட்டுறது. அப்புறமா என்ன பண்ணால் அந்த பையன் கூட இருந்தவன், நீ வா அங்கே கல்கட்டாவுக்கு வா, ஃபர்னிச்சர்லாம் ரொம்ப சீப்பு அப்படின்னா. சரி அப்போ நானும் வந்து ரெண்டாயிரத்தி நாலு வந்து ஒரு ரெண்டு மாதம் பொறுத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரியில் கிளம்புனோம். சும்மா அப்படி போயிட்டு வந்து <clears throat> கிளம்பிட்டோம். அந்த கல்கட்டா பக்கம் இச்சாப்பூர் ட்ரெயினில் போகும்போது அப்போது நான் ஒரு என்ன விஷயம் பார்த்தேன்னா, கல்கட்டா வெஸ்ட் பெங்கால் வந்து தமிழ் இந்தியாவில் வந்து அதிகபட்சமான நெல் உற்பத்தி அங்கே தான். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பர்சன்ட் அவங்க தான் அதிகமாக நெல் உற்பத்தி ஃபஸ்ட்டு, செகண்ட் ஆந்திரா என்ன வரும், மூணாவது நாலாவதுல நம்மளது வரும். அப்போ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி இந்த நம்ம சோளத்தட்டெல்லாம் அப்படி ரவுண்டாக அடுக்கி வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி நெல் இது அந்த இது பாருங்கள், தாழ்கத்தைன்னு சொல்லுவாங்க. அதாவது த இன்றைக்கி இப்போ ஜென்ரேஷன் தாழ்கத்தைன்னு தெரியாது. தாழ்கத்தை என்னென்னா அந்த நாற்றை பிடிச்சி சுற்றுறதுக்கு, நாற்றை பிடிச்சி முன்னே என்ன பண்ணுவாங்க, வைக்கோல் வச்சு சுற்ற முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அறுத்து போடுறாங்க பாருங்கள். முன்னெல்லாம் கையறுப்பு தான். கையறுப்பு போகும்போது அடித்து அதை மாடு வச்சு சுற்ற மாட்டாங்க, அத்தை அப்படியே வச்சு ச இது பண்ணுவாங்க. நல்லா அப்படியே மூங்கில் தண்டு மாதிரி அப்படியே ஸ்ட்ரென்த்தாக நிற்கும். அது என்னத்துக்குன்னா அந்த நாற்று கட்டுறது. அந்த தாழ்கத்தை நம்ம கொஞ்சம் தான் ஒரு பத்து இருபது நம்மளுக்கு என்ன தேவையோ அவ்வளோ செய்வோம். மிச்சத்தை மாடு போட்டு சுற்றி வச்சு போர் போட்டுருவோம். அங்கே என்ன பண்ணாங்க, எல்லாம் அந்த அடுக்கி வச்சுருக்காங்க அப்படியே மொத்தம் தாழ்கத்தாவே இருக்குது. அப்புறம் என்ன பண்ணோம், அப்புறம் இது பார்த்துட்டு போனோம். அப்புறம் இந்த கல்கட்டாவில் இறங்கி பையன் அவன் வந்திருந்தான் ஸ்டேஷனில், எல்லாம் போனோம். அவங்க வீட்டுக்கிட்டு போகும்போது வழியில் அங்கங்கே இறங்கி சிட்டியில் போ இச்சாப்பூர்னா இந்த நம்ம திருச்சி எப்படி அந்த துப்பாக்கி தொழிற்சாலை இருக்கோ அது ரா மிலிட்ரி ஃபுல்லாக ச பெரிய துப்பாக்கி தொழிற்சாலை இச்சாப்பூரில். ஆ இது அந்த இது அது. அப்போது அந்த ஒரு மாடு இது இருக்குது பாருங்கள். அந்த அங்கங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கடையில் ஒரு ஒரு மிஷின் ஒன்று, நம்ம இந்த சேப் கட்டுறது பாருங்கள் எப்படி இந்த தீவனத்தை நறுக்கிறோமோ அதே மாதிரி ஒரு செட்டிங் பிளேட் செட்டிங் ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க. அது என்ன பண்ணோம், அந்த தாழ்கத்தை கொடுக்குறாங்க, தூளாவது விற்கிறாங்க. இப்போ அதாவது தீவன சேல் நம்ம ஊரில் கிடையாது, மற்ற ஸ்டே இந்த சவுத் நார்த் சைடில் எல்லாமே இந்த தீவன சேல் இருக்கும், கடைங்க இருக்கும், பசும் தீவனம் உள்ள தீவனம் எல்லாம் விற்பாங்க.
அப்போது அது பார்த்துட்டு வந்தோம், இது என்னன்னு தோணல. அப்புறம் ஏன்னா நம்மளுக்கு இந்த ஃபர்னிச்சர் பற்றி டிஸ்கஷன் இருந்ததில் அதை பற்றி ஞாபகம் போல். அன்றைக்கி நைட்டு தூங்கும்போது என்ன பண்ணால், இந்த ஒரு சாயந்தரம் ஒரு நாலஞ்சு மணிக்கு இந்த மாதிரி இது ஒரு சாம்பிள் ஒரு முப்பது நாற்பது லிட்டருக்கு அந்த பிளாஸ்டிக் can இருக்குது பாருங்கள், இது இந்த முப்பது லிட்டர் can, அது மேலே அறுத்துட்டு என்ன பண்ணாங்கன்னா அதில் அந்த நம்ம அந்த வைக்கோல் புடிசாக கட் பண்ணாங்க பாருங்கள், அதை தூக்கி இதில் போட்டால் இது வரைக்கும் ஒரு முக்கால் தரம். அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் புண்ணாக்கு தவிடு எல்லாம் ஊற்றிட்டு நல்லா கலக்கி வச்சுட்டு என்ன பண்ணால் வச்சுட்டான். அப்புறம் எட்டு ஒம்பது மணிக்கு தூங்க வர்றோம். நைட்டு ஒம்பது மணிக்கு நான் ரெண்டு மாட்டி இப்படி சாய்ச்சி இந்த மேலெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த மேலெல்லாம் இருக்குது பாருங்கள், இது உள்ளே தள்ளிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி சாய்ச்சா இந்த தீவனத்தெல்லாம் மேலே இப்படி தள்ளி விட்டுறாங்க. கீழே வந்து வெட்டி வெட்டியாக இருக்கும், ஏதாவது இந்த இடம் வந்து கொஞ்சம் காலியாக இருக்கும் வச்சுங்களேன். அந்த தண்ணி கொஞ்சம் இவ்வளோ ஊறிச்சிருந்து அதையும் யோசனை பண்ணி பண்ணி தூக்கி மேலே தெளித்து மேலே தெளித்து விட்டோம். ரெண்டாவது வாட்டி மூணா மறுபடியும் வரும் இல்லை, கீழே வருமே. அப்போது இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை, என்னடா பண்ணுறான் இவன், என்ன பண்ணாலும் எனக்கு ஒன்றும் தோணலை. ஏன்னா அன்றைக்கு நம்ம அதை பற்றி நினைக்கல, ஏன்னா நம்ம இதெல்லாம் வேறு மாதிரி இருந்தது. காலையில் கவனிக்கும்போது ஒரு கிட்டா மாடு, அதாவது கல்கட்டா சைடில் கிட்டா மாடு எப்படின்னா நம்ம அந்த சென்னை பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரமாக கிட்டா மாடு அவ்வளோ இருக்கும். நாட்டு மாடுன்னு சொல்ல முடியாது, பியூர் நாட்டு மாடும் சொல்ல முடியாது, கலப்பும் சொல்ல முடியாது. காலை இருக்க எல்லாம் மந்த மந்தியாக விட்ருவாங்க. நைட்டு ஒம்பது பத்தானா ரோடுக்கு மேலே அந்த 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 இதில் படுத்துன்னு இருக்கும். தி இந்த திருவான்மியூர், திருவெற்றியூர் அந்த சைடில் உள் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு மாடு. இது சின்ன மாடு வீட்டில். சரி இது எவ்வளோ அது எப்படி கறக்குதானா, ஒரு மாடு சாப்பிடுது, எப்படி சாப்பிடுது, நல்லா ருசிச்சு. அதாவது மாடு ஒன்று சாப்பிடும்போது நல்லா தெரியும். நம்ம வீடியோலாம் ஸ்டார்டிங் போட்டோம், கெட்டியாக கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னும் போது கொடுக்கும்போது தலையெடுக்காது. ரெண்டு மூணு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், கெட்டியாக கொடுக்கும்போது பாருங்கள் தலையெடுக்கலன்னு. அந்த மாதிரி தலையெடுக்க சாப்பிடுது, நல்லா அசைச்சாச்சு, அது அதோட முகபாவமே தெரியும், இது பிடிக்குது இது பிடிக்கலன்னு. நம்ம கழுத்தண்ணியை சுற்றி வைக்கும்போது என்ன பண்ணால் காலில் தட்டி விட்டுறோம், அந்த கெட்டியாக இருக்கிறது வரைக்கும் சாப்பிடும் இல்லைங்களா. சிலது வேறு வேலையிட்டம் உட்காந்து கழி இது கொடுத்துனே இருப்பாங்க நம்ம ஆளுங்க நம்ம பக்கம். அங்கே என்னன்னா கட்டிட்டு அவன் பாட்டுக்கு பின்னால் காலை கட்டிட்டு பால் கறந்துருக்கிறோம். நல்லா பால் கண்குட்டியும் ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆறு மாதம் என்ன சொன்னான் கண்குட்டி எவ்வளோ கறந்தான்னா நாலு லிட்ரு. அதாவது நாலு லிட்ரு ஒரு வேளை மூன்று லிட்ரு, அது காத்தால் சாய்ந்து மறந்து போச்சு. ஒரு கிட்டா மாடு நாலரை நாலு லிட்ரு மூன்று லிட்ரு ஒரு நாளைக்கு ஏழரை லிட்ரு கறக்குது. அஞ்சு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கண்குட்டி நல்லா ஒரு சைஸுக்கு வந்துருச்சு. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது இப்போ ஏன்னா நம்ம ஊர் பக்கம்லாம் போட்டால் அந்த ஒரு மாடு ஏற்றாந்து காடில் கட்டி அது முன்னாலேயே இந்த ஊர் மாடு சிஸ்டம் போனப்புறம் இந்த ஒரு நடந்த அக்கிரமம், அதாவது ம ஜனங்களை சுத்தலில் விட்டுது. இந்த கிராஸ் மாடு வந்து பாருங்கள், அதுக்கு முன்னாடியே மந்தையில் தொத்தி விட்ருவாங்க, அது வீட்டுக்கு வரும் சாப்பிடுங்க இப்படும் ஒரு இதுவெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி ம கொட்டாகிறோம், ஒரு வீட்டில் எப்போ பாரு பால் காஞ்சின்னு இருந்தது. இந்த கிராசன் வந்தப்புறம் ஜனங்களை சுத்தலை விட்டது விட்டதாகி போச்சு. சரி, இப்போ அப்போ எனக்கு ஆச்சரியமாக போச்சு, இது எப்பட்றா இது வந்து சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு அசைச்சிட்டே சாப்பிட்டுனே போகுது, இது எப்படின்னு அவன் கேட்ட இப்போ ஃப்ரெண்டை கேட்டேன், எவ்வளோண்ணா மூணு க மூன்றரை நாலு ஏழரை லிட்டர் கிட்டா மாடு மா கண்ணுக்குட்டி எப்படியும் ஆறு ஏழு ஆயிடுச்சு, நல்லா கொஞ்சம் அது சைஸாக இருந்தது. இப்போது எனக்கு ஆச்சரியம் போச்சு. ஏன்னா டக்குன்னு ஊருக்கு வந்த அந்த ஃபர்னிச்சர் கிர்னிச்சர்லாம் விட்டாச்சு. அப்புறம் இருக்கிறவங்கெல்லாம் தான், அதாவது யார்கிட்டயா சொல்லணும் இல்லை, நம்ம மனசில் வச்சுன்னு செய்து அப்படி. ஏன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு வேணும், ஒத்துழைப்பு இருந்த வேலைலாம் செய்ய முடியாது. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் ஆ பண்ணுற டிஸ்கஸ் ஊரில் இருக்கிறவங்க சொந்த பந்தம் இவங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி நடக்குதுன்னா ஆட எப்பவுமே வந்து சொல்லிட்டு இருந்தால் நான் இவன் அது என்ன போட்டால் வாசனை வந்துடாதா, இது தண்ணியில் போட்டால் இது ஆகிடாதா, அது ஆகிடாதா, புற்கேள்வி கேட்டுக்கிறாங்க. அப்புறம் அது விட்டாச்சு. நம்ம ரொம்ப மனசில் இருந்தது ஏதாவது செய்யலைன்னா நிலம் வேறு பிரித்து கொடுக்கல, அது இந்த பிரச்சனையே ஓடிட்டு வந்தது. எப்படி செய்யலாம், ஏன்னா கையறுப்பாக இருக்கணும், அந்த வேறு திட்டம் தோணலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சுன்னா இந்த ஆடு வியாபாரத்து மேலே கொஞ்சம் ஞாபகம் போச்சு. ஏன்னா ஆடு வியாபாரத்தில் ஏதோ ஒரு ஸ்டக்கில் அதில் போயிட்டேன் அந்த ஆடு வந்துட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மத்திய பிரதேசம் குவாலியர் பக்கம், அதே மாதிரி ராஜஸ்தானில் ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் பெருசாக அந்த கால்நடை எங்கே அதிகமாக இருக்கும் அந்த டிஸ்ட்ரிக்ட், ஜெய்சல்மார், மாது, பாடுமேர் இப்படியெல்லாம் வில்லேஜ் பக்கமே போயிருக்கேன். சந்தைங்களுக்கெல்லாம் போனதில்லை. அப்போது எங்கே போனாலும் அந்த கால்நடைங்களுக்கு வீட்டு பக்கம் மத்திய பிரதேசமாகட்டும் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ரெண்டு மூணு வில்லேஜ் போயிருக்கேன். இந்த ஒரு தொண்ணூற்றி ஒன்றில் ஃப்ரெண்டோட க அந்த கூட சேர்ந்தனோட கல்யாணம் ஒன்று, அதுக்கு போகும்போது அங்கேயும் எருமாடு நல்லா இருக்குது, வீட்டுக்குள்ளே தீவனம் வச்சுருக்கேன், கெட்டியாக தான் தரேன். யா கெட்டியானா அந்த கோதுமை தாள் அதிகம் அங்கே நம்ம ஊரில் வைக்கோல் எப்படியோ கோதுமை போட்டு தாள் எடுத்து கொடுக்குறோம், அது மேலே கோதுமையை கொஞ்சம் தூரம் தண்ணி லைட்டாக அப்படி லைட்டாக அதாவது பார்த்து பார்த்து தெளிக்கிறாங்க. தெளித்து நம்மனா இஷ்டத்துக்கும் போட்டு தெளிச்சிடுவோம்ல, அந்த மாதிரி இல்லை, லைட்டாக அப்படி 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 தெளிச்சிட்டு கலக்கி கொடுக்குறோம். <clears throat> இதெல்லாம் எனக்கு ஒரு இது இருந்தது. ஏன் கெட்டியாக தராங்கன்னு கேட்டால் ஆமாம் கெட்டியாக தான் கொடுக்கணும் வேண்டாம், அவங்களுக்கும் ஒரு சயின்டிஃபிக்காக சொல்ல தெரில. அப்புறம் இந்த மத்திய பிரதேசத்தில் இந்த மொரைனா அப்படி அந்த ஒரு அந்த டிஸ்ட்ரிக்டில் அங்கேயும் அந்த ஆடு சந்தை போகும்போது வில்லேஜில் நைட்டு தூங்கிட்டு இருந்தும்போது காத்தாலையும் ஒரு அந்த சோளத்தட்டு இதுவும் சரி, அங்கேயும் வந்துட்டு ஃபுட் வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம என்ன பண்ணோம், தூக்கி இந்த கோ ஃபோர் கோ த்ரீ அந்த பச்சை தண்டுங்களை தூக்கி அப்படியே போடுவோம், அந்த இலை சாப்பிட்டு தண்டுங்களை போய் விட்டுருவோம். ஆக்சுவலாக தண்டில் தான் சத்து. அங்கே என்ன குடிக்கிறாங்கன்னா அந்த ஒரு மனசில் அவங்கள ஆழமாக பதிவு வச்சுருக்காங்க. எப்படி கொடுக்குற தீவனத்தை ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சாக கட் பண்ணணும். மத்திய பிரதேசம் போ படிக்காத கிராமங்களை பார்த்துருக்கேன், அவங்களும் அதை தான் செய்கிறாங்க. ஒரு நாலஞ்சாயிரம் ரூபாய். அதுவும் இன்னொன்று சொன்னாங்கன்னா இந்த நாலஞ்சாயிரம் ரூபாய் பொருளை கவர்மெண்ட்டு மத்திய பிரதேசம் கவர்மெண்ட்டு இலவசமாக ஒன்று கொடுத்துதானே, நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஆறு எட்டில், அதுக்கு முன்னாடி கொடுத்தாங்களா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இலவசமாக ஒன்று கொடுத்ததுன்னா இந்த கையில் சுற்றுற மிஷின் பாரு ஒரு மூணு நாலாயிரம் போகுது. இது சேப் கட், அந்த சுற்றுறம தீவனத்தை பொடிசாக கட் பண்ணி போகிறதுக்கு வேண்டிய மிஷினு ஃப்ரீயாக கொடுத்தாங்க, வேறு ஒன்றும் கொடுக்கல மத்திய பிரதேசம் சரி. அதே சமயத்தில் நான் பஞ்சாபில் எக்ஸசைஸ் எல்லாம் போகும்போது கிராமங்களில் அப்படி சும் கிராமங்களில் டென்ட்டு போட்டு அங்கங்கே எக்ஸசைஸ் நடக்கும். அங்கேயும் சரி ஒரு இந்த குளிர் காலத்தில் இதுலலாம் ஒரு ஒரு தீவன புல் போட்டிருப்பாங்க. குளிர் காலத்துக்கு வந்து குளிர் தாங்கிறதுக்கு பர்சிமன் ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் குதிரை மசாலா இதெல்லாம் மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி இருக்கும், குளிர் காலத்தில் கொஞ்சம் ஹைட்டாக வரும். அதையும் கட் பண்ணி என்ன பண்ணேன், சேப் கட்டர் போட்டு அங்கே ஒரு இதுவாக இருந்தது. அது நம்ம பேர் என்ன பண்ணல, குர்தாஸ்பூர்ன்ற இடத்துல நல்ல ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. அப்போ அந்த சுற்றுறது கையில் சுற்றுறது மிஷினரி அப்போ அந்த அளவுக்கு இல்லை. வேணா மிஷின் போட்டு அந்த நம்ம மோட்டர்லேயும் பெல்ட்டு போடுற மாதிரி வச்சு வச்சுட்டு எடுத்து இது பண்ணுவாங்க. ஒரு வந்தாலும் அதையும் பண்ணி போகிறோம். அதாவது எங்கே பார்த்தாலும் சேப் கட்டரில் ஆஃப் இன்ச்சாக கட் பண்ண போகிறோம், கொடுக்குறதுக்கு கெட்டியாக கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் குஜராத்தில் இப்போது சமீபமாக அதிகபட்சமாக தான் குஜராத்தில் போயிருக்கோம். அந்த சமுதாயமே ரபாரி சமுதாயம். இதில் இவன் அதுக்குன்னே பிறந்தவங்க கால்நடைகள் வளர்ப்பு பெருசாக வளர்த்தா ஆயிரக்கணக்கில் ஆடு மாடெல்லாம் காங்கிரேஜ் வச்சுருந்தா ஒரு சுடு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு தான் கிட்ட ரெண்டு மாதிரி இல்லை. அவன் அவங்கெல்லாம் கூட அந்த மாதிரி தான் செய்கிறான். நம்ம அந்த வீடியோவில் நிறைய பார்த்துருக்கோம், டப்புலாம் வச்சு டப்பு இது பண்ணுவாங்க பாருங்கள். இது என்னென்னா நம்ம என்ன பண்ண அண்ணன் குடையில் வச்சு கழுவி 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 தண்ணி ஊற்றி கழுவி கழுவி கொடுக்குறோம். அவங்க என்ன பண்ண திட்டமாக கொடுக்குறோம். மாடும் பார்த்தோன்னா அருமையாக இருக்கும், காம்புங்க பார்த்தோன்னா எவ்வளோ பெருசு, எதுவுமே இருக்காது. நம்ம ஆளுங்களை அங்கேருந்து கிருமாடுங்களை கொண்டு வந்தான், காங்கிரேஜ் கொண்டு வந்தான், எத்தாந்து என்னாச்சுன்னா காம்பு இந்த அளவுக்கு ஆகி போச்சு. அப்போது நம்ம கொடுக்குற முறைகள் தப்பு. அதனால தான் நான் என்ன பண்ணேன், ஆரம்பத்துலேருந்து வந்த அப்புறம் இந்த கெட்டியாக கொடுக்கணும் கெட்டியாக கொடுக்கணுன்ற விஷயத்த ஒரு எப்படியாவது ஜனங்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வேலை போல் நம்ம இது ஃபோக்கஸை வந்து ஆடு வியாபாரத்தை இது பண்ணுதான் நல்லா போனோம். ஏன்னா அன்றைக்கெல்லாம் சீப்பாக இருந்தது. வில்லேஜ் பக்கம் போகும்போதெல்லாம் இன்றைக்கும் சரி ஒரு சில இடத்துலலாம் வரல, அவன் எப்பவுமே போடுவான் இதை செய்யணும் செய்யணும் செய்யணும். இதுலேயே ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இதாகிடுச்சு போகல. நாலா பக்கம் சுற்றி கித்தி கொஞ்சம் ஃபெயிலியர் கொஞ்சம் விழுந்து விழுந்து வாரது எல்லாம் நோக்கம் அதுவாக இருந்தது. ஆனால் youtube என்ன இது ஆரம்பிக்கும் போது ஓரளவுக்கு செய்யணும் இதெல்லாம் செய்யணும் அப்படின் போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படியாவது சொல்லணும், எது கெட்டியாக கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கும் அன்றைக்கும் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் கிராமங்களை இந்திய காப்பாற்றுதுன்னா தமிழ்நாடு முழுக்க இந்தியா ஃபுல்லாக இந்த கிராமங்களை காப்பாற்றுதுன்னா அது ஒன்றே ஒன்று தான், ஒரு பசுமாடு ஒன்று தான் காப்பாற்றுருக்கு. வேறு விவசாயம் பண்ணுறவங்க கூட பத்து மாடு வச்சிருந்து பத்து ஏக்கரா வச்சிருந்து கூட இன்றைக்கி ஒரு ரெண்டு மாடு இருந்தால் ஏன்னா வாரம் ஒரு வருமானம். வேறு தொழில் கிராமங்களில் இருக்கும், கால்நடை மேய்ப்பாங்க, சாரி ஆடு மேய்ப்பாங்க. அதுக்கப்புறம் கோழி வச்சு இன்றைக்கி கோ கோழி வச்சு வீட்டில் எல்லாம் நாலு கோழி இருந்ததுதானே எப்போனா மாதத்துக்கு ஒன்று ரெண்டு ஒன்று விற்றா கூட வீட்டு வருமானத்துக்கு வரும். அதை இப்போ இருந்து இல்லைன்னா இப்போ கோழிங்களை காணும் ஊர் பக்கம். அப்போ அந்த பசுமாடு வளர்ப்புன்றது ஒரு சுலபமான வேலை தான். இன்றைக்கி நம்ம எனக்கு மாதிரி ஒரு கவர்மெண்ட்டினுடைய வேலை வந்து அதிகம். இந்த இந்த கால்நடை ஒரு டெய்லி அந்த மக்கள் இவங்க கிராமங்களை கொண்டு போகிறது, ஏன்னா கிராமங்கள்லாம் நகரங்கள் கிடையாது. ஆனால் இதிலெல்லாம் நம்ம வந்து அதை கொண்டு போனோம் கெட்டியாக சேர்க்கறது எப்படி மாடு ஆரோக்கியமாக இருக்கும், காம்பு பெருசாக வரும். காம்பு பெருசு வந்தால் பால் கறக்கிறது ரொம்ப ஈஸி. அங்கே உட்காந்தானா பால் கறக்கிறது நம்ம ஊரில் என்ன அந்த பால்காரன் அது ஒரு தனி கதை, தனி வீடியோ போடலாம் எப்படி கறக்குறான்னு. அவங்க அவங்கள வர்றாங்க, பால்காரனே வந்து கறந்து எடுத்துக்கின்னு அவங்களுக்கு அந்த கிராம் கொடுக்குறான்னு இருபத்தஞ்சி ரூபா லிட்ரு கொடுத்தா அப்படியே எடுத்து பக்கத்தில் ஊற்றினா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரியும் போயின்னு இருக்குது. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அது பின்னால் ஓடி ஓடி கஷ்டப்பட்டு அதுங்க காரணம் நம்ம தான். நம்ம தான் என்ன ஒரு அரசாங்கம் ஒரு இவங்களுக்கெல்லாம் ஒரு கால்நடைத்துறை இருக்குது, இவங்க வேலை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கொடுங்க, இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் விஷயம் சொல்லலாம். அது கெட்டியாக கொடுக்க ஏன் கொடுக்கணும் ஏன் கொடுக்கணும் கிளியர் ஆனதே வந்து பெக்கானியரில் வந்து ஒரு இதில் சொல்லி கொடுத்தாங்க. சொன்னேன் அப்போ தான் கிளியர் ஆச்சு. ஏன்னா அதுவும் ஒரு பிஎஸ்சி எம்எஸ்சி அந்த கோச்சிங் சென்டர்லையும் அவங்க சொல்லி அது கிளியர் ஆச்சு. அங்கே வந்து நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த நாலு இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாடம் கொடுத்துருக்காங்க இந்த டைஜஷன் சிஸ்டம் பற்றி. கழு தண்ணி இப்போ நம்ம பக்கம் நிறைய பேர் சொன்னால் எப்படி இது பண்ணால் இதெல்லாம் நிறையா அப்புறம் பேசலாம். இதுதான் நம்ம வந்த வ வழி பிரதர். நான் வந்துட்டு இந்த ஏன் இந்த youtube சேனல் எடுத்தேன்னு சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. ஏன் நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் இந்த சேனல் அறுபது வயசு ஸ்டார்ட் ஆக போகுது, ஏன் இந்த கேமரா தூக்கின்னு சில இடங்களில் போவோம். குஜராத்தில் அவன் தடிவோம் அடிச்சிடுவோம் போல இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு அவங்ககிட்ட, ஏன்னா என்றைக்குமே சக்ஸஸ் ஸ்டோரி யார் எங்கே இருக்குதோ அங்கே தான் சொல்லணும். வேர்க்கடலை விவசாயம் எங்கே அதிகமாக நடக்குதோ அங்கே தான் வந்து அவங்ககிட்ட தான் சொல்லணும். இவங்க இஷ்டத்துக்கும் அந்த புல்லையும் வேர்க்கடலையும் ஒன்றா சேர்த்து யூரியா டிஏபி போட்டு அதை போடக்கூடாது. நாங்களை போட்டு போட்டு என்ன களை எடுக்கிறது எப்படின்னு தெரியல. எல்லாம் இன்னும் அந்த காலத்தில் போகிற மாதிரியே இத்தை சொல்லுவோமா, இல்லை நல்லா ஒரு பார்த்த உடனே ஒரு அடி அகலம் போடுவோம், ஒன்றரை அடி ஆழம் ஒரு நல்லா கொடுத்து மேலாட்டமாக போடணும்னு சொல்லி நல்லா சக்ஸஸாக அவங்கள சொல்லுவோம். அதனால தான் அந்த கால்நடைகள் எப்படி வரோம் சொல்லணும், கெட்டியாக கொடுக்கணும். அங்கே குஜராத்னு கிடையாது, எல்லா ஸ்டேட் அப்படி தானாவே நீங்கள் சவுத் சைடு தானாவே சவுத் சைடில் எங்கேயும் ஆந்திராவில் அப்படி தான் இருக்குது, கர்நாடகாவில் அப்படி இருக்குது. அந்த ஒலிகர் மாடுங்கள்லாம் நல்லா நான் உள்பக்கம் கிராமத்தில் போயிருக்கேன். அந்த ஆடுங்க பற்றி அதிகமாக சுற்றுவேன், ஆடுங்களை தான் அதிகமாக சுற்றினேன். அந்த காம்பெல்லாம் இவ்வளோ வச்சு வச்சு அப்படி அழுத்தினா போதும். அலிகர் மாடுகளும் நாலு நாலு லிட்டர் தருது ஒரு வேலைக்கு, நான் பார்த்துருக்கேன். ஏன்னா என்றைக்கு நம்ம கொண்டு வந்து கிர் மாடுங்களுக்கு காங்கிரேஜ் எல்லாத்தையும் டிசைன் டிசைனாக தந்து அத்தையே ஒன்றரை லிட்டரு ரெண்டு லிட்டர் ஆக்கி விட்டோம். அஞ்சு ஆறுக்கு மேலே இங்கே எங்கேயுமே சாதனை கிடையாது. அதிகபட்சமாக செலவு பண்ணி லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தூக்கி அதான் சா அதுலேயும் கலப்படம். நாட்டு மாடுங்க கிருமாரி அதையும் தூக்கி அதான் கலப்படம் பண்ணி நாசம் பண்ணி வச்சு அது அவங்க அவங்க இஷ்டம், பணம் இருக்குது விளையாட்டு போகிறான், நம்மளுக்கு அது தேவையில்லை. அப்புறம் அதாவது அந்த காம்புகளை வச்சே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் என்ன நம்ம என்ன தீவனம் கொடுக்குறோம், நம்ம எதுன்ட்டு. பால் கறக்கிற முறையில் அப்படி தான், அப்படி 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 அழுத்தினா போதும், தானாக வரும். அந்த மாதிரி காம்புகளை கொண்டு வரும். இதுக்காக தான் அதனால தான் வந்து இந்த youtube சேனலே ஆரம்பிச்சது. நிறைய விஷயம் கால்நடை வளர்ப்புகள்னால் இன்னும் நிறைய இருக்குது. கண்ட கண்டங்கள்லாம் போனால் நம்ம கண்டென்ட்டே வந்து வெளி ஸ்டேட் எல்லாம் கேட்குறான், எல்லாம் சொல்லுவாங்க நீங்கள்லாம் வெளி ஸ்டேட்டில் போய் செய்கிறீங்க, வெளி இதெல்லாம் நல்லா அதுதான். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு ஏதோ இருக்கிற வரைக்கும் சமாளிச்சுன்னு போகிறோம். ஏன்னா முன்னா வயசு இருந்தது, நான் போயிட்டு இருந்தோம். இந்த நார்த் சைடு ஆளுங்கெல்லாம் இந்த இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு பத்து பன்னெண்டு பதினொன்று இந்த வராது வரைக்கும். இப்போ என்னாச்சுன்னா இந்த ஜென்ரலாக ரிசர்வேஷன் இல்லாமல் ஜென்ரலாக போக முடியாது. ரிசர்வ் ஜென்ரலில் கிடையாது, நீங்கள் ரிசர்வேஷன்லேயே போக முடியாது. இன்றைக்கி என்ன ஒரு சீட்டு நீ ஏறி உக்காந்துக்கிறாங்க, அது முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாருமே கண்ட்ரோல் பண்ண அது நடக்காத கதை. இப்போ என்னென்னா எந்த ட்ரெயின் பார்த்தாலும் இந்த நார்த் சைடு போர்ட்டெல்லாம் இந்த செகண்ட் கிளாஸில் கூட ஒரு ரஷ் முடியல. இப்போது ஏன்னா வயசாகி முன்ன மாதிரியான முன்ன மாதிரி மட்டும் என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி அவங்களாம் எப்படியோ உட்காந்துங்கிற சமாளிச்சிக்கிறோம், நம்மளால் முடியல. அப்புறமா அதை இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏசின்னு ஓரளவுக்கு போவோம். அப்போ என்னென்னா க செலவுகள்லாம் அதிகமாகுது. இன்னும் டாபிக்லாம் கண்டக்ட் நிறையா இருக்குது, இன்னும் சந்தைகளெல்லாம் இருக்குது. இது இந்த சந்தைகள் தமிழ்நாட்டில் வந்துட்டு அரிசி தவிர வேறு ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை. பருப்பு வகையெல்லாம் அங்கேருந்தா வரணும், மசாலா வகையெல்லாம் அங்கேருந்தா வரணும், இதெல்லாம் அந்த மாதிரி கா காய்கறி ஆந்திரா இதுன்ற வந்து நம்ம இதெல்லாம் உற்பத்தியெல்லாம் போயிட்டு நம்ம தான் வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதாவது பருப்பு வகையெல்லாம் இன்னும் அந்த சந்தைகள்லாம் எவ்வளோ பிரம்மாண்டமான சந்தைகள் ஒன்று தான் காமிச்சேன், இன்னும் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அப்படின்னா உற்பத்தி சந்தைகள், அதாவது விவசாயிகளே கொண்டு வந்து நேராக வைக்கிற சந்தை, இதெல்லாம் போனோம். சமயம் கூடவே பார்ப்போம். ஏன்னா இப்போ வந்துட்டு இந்த ஜூன் ஜூலை மாதம் வந்துட்டு நான் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னா, இந்த வேர்க்கடலை எப்படி விதைக்கிறாங்க, அவங்களை எப்படி செயல்படுறாங்க ஒரு ஒரு சீசனாக, அப்புறம் களை எப்படி எடுக்கிறாங்க, இதெல்லாம் நேராக போடலான்னு தான். ஏன்னா என்ன இருந்தாலும் மற்ற இதில் ஷேர் பண்ண முடியாது, நம்மளை போனால் உடனே பிடிக்கிறான். ஏன்னா இது ஒரு சேனல், சாதாரணமாக யார் ஷேர் பண்ணாலும் ஒன்றும் பண்ணதில்லை. இப்போ நம்ம சேனல் இருக்கிறதுனால அது பண்ண முடியல. ஒரிஜினல் கண்டென்ட் தான் சேனல் நம்மள. இதான் நம்ம youtube சேனல் வந்தது. இனியும் அதாவது மற்றவங்க ஒரு சில இது பரவாயில்ல, நம்மளது அதை மற்ற சேனலை வந்து திட்டிட்டு போகலாம். அந்த மாதிரிலாம் ஒன்று ரெண்டு தான் வந்து இந்த நாய் பற்றி போடுறதுக்கு ஒன்று ரெண்டு வந்து குலைச்சிட்டு போச்சு. அதுக்கெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா பொது வெளியன்னு வந்தாச்சு, இன்னும் இதெல்லாம் சமாளித்து தான் ஆகணும். அதனால் இனியும் இந்த வருங்காலத்தில் இந்த சந்தைகள் பெரிய பெரிய இதோட பிரம்மாண்டமான சந்தைகள்லாம் இருக்குது. நம்ம ஒரு சந்தை தான் காமிச்சோம். இந்த பிரம்மாண்ட சந்தைகள், அது என்ன உற்பத்தி பொருள் கொண்டு வந்தால் எப்படி செய்யலாம், இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. ச அசோகந்தா, சதாவரி இதெல்லாம் சொன்னால் பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் மார்க்கெட்டு, காய்கறிகளோட ஒரிஜி இது அந்த மூலிகைகளோட ஒரிஜினல் மார்க்கெட்டு எங்கே விற்கலாம், இதெல்லாம் நிறைய விஷயம், நிறைய கண்டென்ட் இருக்குது. இங்கே உட்காந்து இங்கே இதுதான் ஒன்றும் இல்லை, பார்ப்போம் நெக்ஸ்ட்டு சந்தர்ப்பம் கிடச்ச போட்டுரும். முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினல் கண்டென்ட் தான் கொடுத்துன்னு இருக்கேன் இது வரைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அதாவது ஒரு சிலர் நாங்கள் போனால் பார்க்குறாங்க, நம்ம யாருன்னா பார்த்தா இதில் எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் இருக்காங்க அப்படின்னு, க கண்டென்ட் எத்தனை பேர் பார்த்தாங்கன்றது ஒன்று பல, சப்ஸ்கிரைப் எத்தனை பேர். அப்போது நீங்கள் வர்றவங்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு முறை இது ஒன்றும் என்ன ஒரு படிக்கிறது ஒரு பார்க்குறது அப்படி ஒரு இதுவாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்கூல்லேயே போய் ஒரு புஸ்தகம் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அப்படி தலைநோடு தான் செய்யும், இதையும் தலைநோடு தான் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், போர்டில் வச்சு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், க தலைநோவு இருக்கு தான் செய்யும். அப்போது புரியலையா தள்ளி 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 போகணும், நல்லா தெரியுது. நீ நீங்கள் தள்ளுறது இங்கே தெரியும். இதுக்கு நம்ம உட்காந்து கான்டெக்ட்ஸில் யூடியூபும் ஃபேஸ்புக்கும் சொல்லுது, நம்மளுக்கு சொல்லுது இத்தனை பேர் ரெண்டு செ செகண்டு தான் பார்த்தாங்க, இத்தனை பேர் அஞ்சு செகண்டு பார்த்தாங்க, இத்தனை பேர் பத்து செகண்டு பார்த்தாங்க. ஃபுல் வியூ ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும் ரொம்ப கம்மி. அதெல்லாம் வந்து இங்கே உட்காந்து இங்கே தெரியும். அனலிட்டிக்ஸ், அதாவது அதை அனலிட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை அதில் வந்துட்டு நல்லா கிளியராக சொல்லுவாங்க எத்தனை பேர் எத்தனை பேர் வந்துட்டு பார்த்தாங்க, எத்தனை வயசில், முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு தான் நமக்கு ஃபுல்லாக சப்ஸ்கிரைபர்ஸ் இதெல்லாம் ஃபாலோவர்ஸ் எல்லாம். அப்போது இதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது இங்கே நல்லா தெரியுதுங்க. அதனால் கொஞ்சம் பார்க்குறீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அது வெளியே ஸ்டேட்டு போகிறோம், ஒரு கம்பெனிக்கு போகிறோம், காமிக்கும் போதுன்னா எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அட ஐம்பதாயிரம் தானே, facebook ஐம்பதாயிரம், youtube ஐம்பதாயிரம் போது என்ன சாதாரண ஒரு லேடி வந்து டிங்கு ஜிங்குன்னு அடிச்சாவே அது ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் போகுது. இந்தியில சேனலுக்கு இந்தியில் விவசாயம் பற்றி சொல்கிறவங்களாம் அதிகமாக இது விவசாய சேனல் தான். ஏன்னா அதனோட ஸ்டேட்டு அதிகம், அதனோட ஃபாலோவர்ஸ் அதிகம், ஸ்ட்ரென்த் அதிகம், அது எல்லாமே பார்க்குறாங்க. இப்போ நம்ம நானும் ஹிந்தி சேனல் ஆரம்பிச்சா எந்த போவோம், ஒரு மில்லியன்ற தாராளமாக மூணு நாலு மாதத்தில் அடிச்சு விட்ருவோம் ஒரு வேடுலாம் விட்டா. இங்கே தமிழில் என்ன வருஷம் அதே விவசாயத்தில் ஒரு மில்லியன் போகிறதெல்லாம் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்ன காமிக்கிற இடத்துல வசதியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால ஒரு வருமானம் கிடையாது, அந்த வியூஸ் தான். வியூஸ் எத்தனை செகண்ட் போகுது, எத்தனை தள்ளி போகிறதுக்கெல்லாம் கூட கிடையாது. அது எத்தனை செகண்ட் அவங்களுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. நம்ம என்ன தான் ஏமா ஏமாத்துறோம்னு வச்சுக்கோங்க, மொத்தம் ஒவ்வொரு ஆக்ஷனும் அவங்கக்கிட்ட இருக்கும், நம்ம என்னென்ன பண்ணுறோமோ எல்லாம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அதெல்லாம் பார்த்து இன்றைக்கெல்லாம் வசதியாகி போச்சு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ரெண்டு டியூப் பார்த்தீங்கன்னா அடுத்து எப்போ வீடியோ வரும்னா தன்னால் வந்து பெல் பட்டன் அழுத்தணும்னு கூட இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கூட கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன ஆகும், ஒரு இப்போ என்ன ஆச்சு, அது என்ன ஆகுதுன்னா ஃபேஸ்புக்கும் சரி youtube சரி, நீங்கள் ஒரு சேனல் பார்க்குறீங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட சேனல் கண்டினியூ ரெண்டு மூணு வாட்டி பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சர்ச்சிங்கில் வந்துடும். அதே மாதிரி புது வீடியோ வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு கூட. சப்ஸ்கிரைப் ஏன் பண்ண சொல்கிறேன், நீங்கள் நான் நான் போகும்போது எங்கன்னா கம்பெனிகளை சேப்பாகும்போது ஒரு இது வந்தானே ஒரு மரியாதை இருக்குது. ஆமாம், தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் இந்த சேனல் இருக்குதே இல்லையா, எல்லாம் சொல்கிறீங்களே, இல்லை வெளி ஸ்டேட்டில் போகிறீங்க வெளியே போகிறீங்கன்ட்டு. அப்போ அது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு துட்டாக செலவு போகுது. நான் ஏன் கேட்குறேன்னா இப்போ தான் பார்த்தேன் இப்போ தான் பார்த்தேன்னு கிராஃப்டிங் நேரத்து அப்போ நினச்சி நேரத்தில் எடுத்து ஃபோன் வச்சு பண்ணு ஒரு வீடியோ அர்ஜென்ட்டாக போகிறோம், இன்றைக்கி வேர்க்கடலை பருப்பு இதை போட போகிறோம் வீடியோவை, டக்கு டக்குன்னு உங்களுக்கு உடனே வரும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை அது சர்ச்சிங்கன்னு ஒன்று போட்டு வந்துச்சு, பார்த்து ஒரு இது புரியல, ஒன்று ரெண்டு பார்த்துட்டு வச்சிட்டிங்கன்னா வரும்போது டக்குன்னு முடியாது. அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் இது உங்களுக்கு அனுகூலம். ஏன்னா நான் நிறைய இடத்துல போகும்போது உள்ள ஒரு சில இடத்துல உள்ள கூட சேர்க்க மாட்டாங்க, இன்னும் பா இன்னும் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்பா அம்மா.
அப்போது இதெல்லாம் ஒரு அனுகூலமாக இருக்கும் உங்களுக்கும். ஏன்னா நிறைய வீடியோ நான் வெளியே போயிட்டு போகும்போது இதை தான் பார்க்கும்போது நான் எவ்வளோ சப்ஸ்கிரைபரு, எவ்வளோ ஷேர் ஹோல்டரு என்னான்னு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் அனுகூலமாக இருக்கும். கொஞ்சம் காமிக்கிற இடத்துல பாரு, என்கிட்ட ஒரு கம்பெனி எதனா பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், பாரு அந்த இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குது, ரெண்டும் சேர்த்து ஒரு லட்சம். இதே நான் ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் சொன்னால் அவன் மாதிரி கொடுக்குற மாதிரியே தண்ணி சீக்கிரம் வாங்க உட்காந்து அது அந்த இதில் இன்னும் கொஞ்சம் அந்த டெக்னிக்கல் வெளியே போகும்போது எனக்கு அனுகூலமாக இருக்கும், சீக்கிரம் வேலை முடியும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்காகவாவது போகிற இடத்துல உங்களுக்கு வேலையாகும். நான் நான் வச்சு நானே பார்த்துன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்ல. நன்றி நம்மள. இதான் நான் வீடியோ ச இது youtube facebook ஆரம்பித்த ஒரு வரலாறு. இதில் இதில் நிறைய விஷயங்கள்லாம் உள் பக்கம் இன்னும் சந்தைகள் போகும்போது என்னென்ன நடக்குது, எது நடக்குது, இந்த மற்ற விஷயங்கள்லாம் அப்பப்போ பேசிப்போம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.